அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி கொத்தடிமை பேசுகிறார். அன்பு மயம் தலைப்பில். கொத்தடிமைக்கு முன்னாடி ராமநாதன் அப்படிங்கிற ஒரு பெரியவர் பெரிய நிறுவனத்தில் தணிக்கையாளர் பிரிவில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர். அவர் ஃபேமிலி எல்லாமே அண்ணன் தம்பி பிள்ளைங்க மகன் மக எல்லாமே தணிக்கையாளர்களாக படிச்சிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க. இப்படி இருக்கையில் இவர் கொத்தடிமையை பார்க்க வந்திருக்காரு. எதுக்கு இவர் பார்க்க வந்தாருன்னு கேட்கையில், என்னுடைய மகள் ஒருத்தி தேவின்னு இருக்கிறா, அவளுக்கு புத்தி கெட்டு போச்சு, கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் அட்வைஸ் பண்ணணும். என்ன அது, என்ன விஷயம்னு கேட்டால், எங்கள் இதில் எல்லாமே நாங்கள் சிஏ தான் படித்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ வந்து ப்ளஸ் டூ முடித்த உடனே சிஏ படித்து இது இருபத்தோரு வயசுலேயே முடிச்சுட்டா. இப்போது ஒரு பெரிய நிறுவனத்தில் நான் சேர்த்து விட்றேன்ப்பா சொன்னால் கேட்க மாட்டேங்க. நல்ல இதாக ஆரம்பிச்சு தாரேன், நான் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. நான் எம்பிபிஎஸ் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுறா. இது கொஞ்சம் இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும், அப்போது இது தப்பு தானே அப்படின்னு அவர் வாதாடுறாரு. நீ யார்கிட்டயாச்சும் அட்வைஸ் கேளுப்பா, யார்கிட்டயாச்சும் அட்வைஸ் கேளு, என்ன சொல்கிறாங்க எதுன்னு பார்த்து உனக்கு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னால் யார்கிட்டையும் நான் கேட்க மாட்டேன், ஸ்பெஷலாக உங்ககிட்ட ஒரு ஆளுகிட்ட வேணால் கேட்பேன் அப்படின்னு சொல்லுறா. பச்சை புடவை என்னன்னு கொத்தடிமையிட்ட வேணா நான் கேட்குறேன்னு சொல்லியிருக்கா. அதனால் அந்த ரூமில் இருக்கிறா, நீங்கள் அவளுக்கு புத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஆ நான் என்னத்தை சொல்ல, சரி என்னன்ட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு இவர் நடக்க அந்த ஒரு பெண்ணு வந்து இவரை கூட்டிகிட்டு அந்த அவள் இருக்கிற இடத்துக்கு போகிறா. போகும் பொழுது ரகசியமாக, இங்கே பாரு, அவள் தேவி என்னோட பக்தை, அதனால் அவள் போகிற ரூட்டு சரியானது, அன்புமயமான ரூட்டை பிடிச்சிருக்கிறா, அவ செய்கிறது தான் ரைட்டு, இவர் ராமநாதன் செய்கிறது தவறு, அதனால் நீ என்ன பேசணுமோ பார்த்துக்கோ சொல்லிட்டான். பச்சை புடவைக்காரி காலில் விழுந்து வணங்கிட்டார். பிறகு போனார். வாங்க சார்னு சொல்லிட்டு, என்னம்மான்னா நான் எம்பிபிஎஸ் படிக்கணும், இந்த எல்லாரும் போலேயும் தணிக்கையாளராக இருக்க எனக்கு பிடிக்கல, அதனால் எதுக்குமா அப்படின்னு கேட்டார். அது பெரிய நான் அறக்கட்டளை ஓப்பன் பண்ணி அதில் நிறையா ஆள்களை போட்டு முதியோர்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு, ஆதரவற்றோர், இப்படி பல பல பிரிவுகளாக பிரித்து எல்லாருக்கும் அன்பு மயமாக இருக்கணும் அப்படின்னு நான் கல்யாணம் காட்சியெல்லாம் எனக்கு வேண்டாம், உலகத்தில் அன்பை உண்டாக்கணும், இறக்கம் கருணையெல்லாம் இருக்கணுங்கிற தீமில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னான். சப்பாஷ் அப்படி சொல்லிட்டு, ஆனால் ஒன்றுமா, நீ எம்பிபிஎஸ் படித்து தான் இப்படி சேவை செய்யணும்னு கிடையாது, நீ வந்து நல்லா கோடி ரூபா செலவழித்து நல்ல ஒரு அறக்கட்டளையை நிறுவு, அதில் எம்பிபிஎஸ் எம்எஸ்ஸு அவங்க ஹார்ட்டு சொல்லிட்டு அந்த இது இந்த இது எல்லாரையும் வேலைக்கு போட்டு நீ நினைக்கிற மாதிரி எல்லாருக்கும் இலவசமாக மருந்து கொடு, நல்லா பேரும் புகழுமா வாங்குவ அப்படின்னு சொன்னார். இதுதான் எங்கள் அப்பா வந்து கேட்க மாட்டேங்கிறாரு, நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள், நான் சொல்லுறேன். ஆனால் நீ வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினைக்காத, அதுக்கு படிக்கணும்னு தேவையில்லை. நீ வந்து ஒரு பெரிய அறக்கட்டளையில் போய் கொஞ்ச நாளைக்கு பயிற்சி பயிற்சி எடுத்துக்கோ, அந்த நுணுக்கங்களை எல்லாம் பயிற்சி எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கு பிறகு எல்லாரையும் வேலைக்கு அமர்த்து எல்லாரும் நல்லா வேலை செய்வாங்க, எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப்பாக இரு அப்படின்னு சொன்னார். சரி, நான் அப்பாட்ட பர்மிஷன் வாங்கி தந்துடுறேன்னு சொல்லிட்டார். சரின்னு போனார். அவ அப்பாட்ட சொன்ன உடனே, என்ன சார் இப்படி சொல்லுங்க, அவ கல்யாணம்லாம் வேண்டான்னு சொல்கிறா அப்படின்னா, அதுக்கு மாட்டேன் நான், க திருமணம் பண்ணணும், அவள் வாழணும் அப்படின்னு அவர் சொன்னார். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் வரமாட்டாள், அவள் பெரிய கருணை உள்ளத்தோட இருக்கிறா, அவ தான் ரைட்டு, நீங்கள் தவறு, நீங்கள் தான் மாறிக்கிடணும் அப்படின்னா. இல்லை நான் அப்போ நான் உள்ளதெல்லாம் சொல்லுவேன்னாரு. என்ன உள்ளதெல்லாம் சொல்ல போகிற? நீங்கள் செஞ்ச தப்புக்கு தான் பரிகாரமாக இதை செய்யணும். என்ன தப்பு? முன்பு ஒரு சமயம் ஒரு பெண்ணு வந்து எனக்கு இந்த தணிக்கையாளராக இருக்கிறதுக்கு ஒரு கட்டளை அறக்கட்டளை போட்டு உதவி கேட்டால் நீங்கள் உதவி பண்ணினீங்க. அதே சமயம் அந்த வருமான வரி கணக்கு போடும் பொழுது ஒரு தவறு நீங்கள் பண்ணிட்டீங்க. நீங்கள் பண்ணிட்டு அந்த தவறை திருத்துனதுக்கு அவகிட்டையே பணம் ஃபீஸ் வாங்கிக்கிட்டீங்க. அப்போது அந்த பொண்ணு ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கடனை ஒன்று வாங்கி ஆஃபீஸையே இழுத்து மூடக்கூடிய அளவில் மூடி அப்புறம் அவளுக்கு பிழைக்க வழி தெரியாமல் செத்து போயிட்டாள். அப்போது அவளுடைய இதுக்கு நீங்கள் தான் காரணம். அப்போது அதுக்கு பிராயச்சித்தமாக இப்போது உங்கள் பொண்ணை தேவியை இது பெரிய அறக்கட்டளை போட்டு கோடிக்கணக்கில் செலவழித்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே சமயம் அவ அன்புமயமாக இருக்கிறா. நான் இப்போ வந்து ராமநாதன் பொண்ணு தேவி அப்படின்னு சொல்லுறாங்க. இதே இது கொஞ்சம் காலம் கழிச்சிட்டா அந்த போகிறாரே அறக்கட்டளையோட தலைவி தேவியோட அப்பா அப்படின்னு அவளால் நீங்கள் காட்டப்படுவீங்க, உலகம் அவளை போற்றும் அப்படின்னு விட்டு விட்டு வச்சுட்டாரு. ரொம்ப சரின்ட்டு வெளியேறினார். வெளியேறினா பச்சை புடவைக்காரி பரவாயில்ல, நல்லா வெற்றிகரமாக இது பண்ணிட்டு உனக்கு இந்த பிறவியை முடிச்சிடட்டா, முக்தி கொடுத்துடட்டா அண்ணா. இல்லை நீ உங்கள் இஷ்டம், எதுனாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் எத்தனை ஆயிரம் பிறவி கொடுத்தாலும் சரி எனக்கு நீங்கள் அன்பு கருணை பாசம் பணம் அப்படி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாருக்கும் நான் நல்லதே செய்யும்படி மனித நேயத்தோடு இருக்கும்படியான வாழ்க்கையை கொடுங்க, எத்தனை பிறவி கொடுத்தாலும் சரின்னு காலில் விழுந்தார். கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டா. நன்றி நேயர்களே.